இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது எப்படிங்கிறது, ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போம். நான் இது வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், அதனால வந்து இது ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். நான் ஏற்கனவே போட்டிருந்த ப்ளவுஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்னு. இப்போ அதே அளவுக்கு உள்ளது தான். அது எப்படி நான் வெட்டினேனோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது எப்படி, இது வந்து லைனிங் பீஸ் கம்மியாக இருந்தது, மெயின் பீஸ் வந்து அதிகமாக இருந்தது. இப்போ அதை அதை அந்த கட்டிங் பார்த்தவங்களுக்கு இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதை நான் இது எப்படி ஈஸியாக தைக்கிறது, சுற்றி முதல்ல வந்து ஓட்டிடுவோம். இப்போ முதல்ல வந்து ஸ்லீவு தைச்சிருவோம். ரெண்டு பீஸையும் எடுத்துக்கிறோங்க. இது வந்து உள் பக்கம், வெளி பக்கத்தை கீழே போட்டுக்கிறோங்க. கால் இன்ச்சு வந்து மடிச்சு அடிச்சிருங்க. கரெக்டாக மேட்சிங்காக வந்து நூல் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை ஓட்டிட்டு வந்து நேர் பண்ணிவிட்டு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம அளவு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அந்த கிராஸ் போயிடுச்சுன்னா உங்களுக்கு தைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பட்டையாக வந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து எம்மிங்க்கு வந்து போட்டுக்கிறோங்க. அப்படியே இதை வந்து ஓட்டு தையல் போட்டு மடித்து அடிச்சிருங்க. கரெக்டாக லைனிங் பீஸை வந்து துணியை மடிச்சிடாதீங்க. மெயின் பீஸை மாத்திரம் கரெக்டாக மடிங்க. தையலை வந்து சின்ன தையல் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஒட்டில் போடுங்க தையல் வந்து.
இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து இந்த சுருக்கம் இல்லாமல் எம்மிங் போட்டிங்கன்னா நீட்டாக வரும். கை வந்து உங்களுக்கு போடுறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காண்டி தான் வந்து அயன் பண்ணுறது. நமக்கு வந்து அயன் பண்ணிட்டோம்னா தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். துணியோட துணி வந்து நல்லா நீட்டாக வந்து ஒட்டிக்கும். சுருக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு தைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கங்கே துணி தூக்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக அயன் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா துணி வந்து கரெக்டாக ஒட்டின மாதிரி உட்காந்துக்கும். நம்ம எந்த பக்கம் போட்டிருக்கோங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டும் வந்து ஒரு பக்கமாக ஓட்டிடாதீங்க. மிஷினில் வந்து நூல் டைட்டாக வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சுருக்கம் வரும். அதனால் ரெண்டு நூலும் வந்து கீழே இருக்கிற நூலும் பாபினில் உள்ள நூலும் கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இப்போ ரெண்டு பீஸும் வந்து ஓட்டியாச்சு. இப்போ முதுகு பகுதி ஓட்டிடலாம். நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து தைச்சிடலாம். இப்போ இதை வந்து கால் இன்ச்சு மடிச்சிருங்க. ரெண்டு பக்கமும் வந்து அளவு வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். எந்த அளவுக்கு வந்து இடுப்பு இடுப்புக்கு நீங்கள் சேர்த்து வெட்டி இருக்கீங்களோ மேலே அளவு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து நல்லா பட்டையாக மடிச்சுக்கிறோங்க.
நீங்கள் வச்சு திருப்புறதை விட இது வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியே தைச்சு பாருங்கள். கையும் வந்து அந்த தையல் போடாமல் நம்ம வந்து எம்மிங் போட்டு கொடுத்தோம்னா வந்து எந்த சுருக்கமும் வராமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிங்கன்னு சொன்னால் வந்து ஷோல்டர் வந்து சுத்தமாக இறங்காது, கரெக்டாக சென்டரில் நிற்கும். நான் சொல்கிறதுக்காண்டி இல்லை, நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது, கழுத்து லூஸ் வராது. இந்த ஆம்கோல் அளவு எல்லாமே கரெக்டாக வச்சுட்டிங்கன்னு சொன்னால் கழுத்தெல்லாம் லூஸே வராது, நீட்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து தைச்சிட்டிங்கன்னு சொன்னால். இப்போ பட்டி ஓட்டிடுவோம். பட்டி வந்து துணி அகலம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த துணியே வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து உங்களுக்கு மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதை வந்து கழுத்து பீஸாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வந்து இதை வந்து அப்படியே திருப்பிடுங்க. இந்த ஓரத்தையெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு வந்து. இதையே நம்ம ஒழுங்காக கரெக்டாக போட்டோம்னா நல்லா திக்காக வேணும்னு சொன்னால் இந்த துணியை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கிறோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே திருப்பிடுங்க. ஒரு தையலே நமக்கு வந்து போதுமான அளவு.
உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து சுருக்கம் வந்ததுன்னா கண்டிப்பாக இவ்வளோ நீட்டாக வராது. அதனால தான் வந்து நீட்டாக ஒரு நம்ம சோம்பேறித்தனம் பார்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதை அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணுறதுக்கும் வந்து துணி வந்து உங்களுக்கு நிறையவும் இருக்கிற மாதிரி இருக்கும். சுருக்கம் வந்ததுன்னா உனக்கு அங்கங்கே தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோதான், பட்டியும் ஒட்டியாச்சு. இப்போ துணி ஃபுல்லாக சுற்றி கரைச்சிட்டு வேலை வந்து முடிக்கிற ப்ளவுஸ் வந்து அப்படியே ஜாயின் பண்ணுறது தான். இப்போ நான் ஃபுல்லாக எல்லாம் சுற்றி கரைச்சி விட்டுறேன். நம்ம ஓரளவுக்கு வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா நமக்கு கரைக்கிற வேலையும் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும் துணி வந்து. ஆனால் புதுசாக தைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணாதீங்க. ஏன்னா தப்பு வந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் வந்து பிரித்து அடிக்கிறதுக்கு. அதனால வந்து நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக அளவு கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு எங்கே எங்கே துணி வந்து பத்தாமல் இருக்கோ அது பூரா நீட்டாக கரெக்டாக ஜாயின் போடாமல் அதை இது பண்ணிடலாம். உங்களுக்கு கை எந்த பக்கம் கட் பண்ணுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கோ அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கட் பண்ண முடியாத அளவுக்கு வச்சுட்டு அதை போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம கத்திரி எந்த பக்கம் பிடிக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பக்கம் வச்சுக்கிறோங்க அதை வந்து. ஆனால் லைனிங் வந்து கரெக்டாக கட் பண்ணணும். லைனிங்கும் மெயின் பீஸும் வந்து கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் இல்லாமல் பிசுறு தட்டாமல் கட் பண்ணணும். அப்போ ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணும்போது அப்புறம் அது அந்த துணி இந்த துணி ஈவனாக இல்லைன்னு சொன்னால் அதுலேயும் கொஞ்சம் வந்து ஒரு துணி வந்து ஏறி இறங்கிரும். அதை வந்து பார்த்துக்கிறோங்க.
இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து சுற்றி ஓட்டுறது அப்படியே ப்ளவுஸ் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்து ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து ப்ளவுஸ் முடிச்சிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ ஈஸியாக வந்து ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிவிட்டு நீங்களும் தைச்சு பாருங்கள். இது தைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வீடியோ பார்க்குறவங்க தைச்சு பார்த்துட்டு நல்லா வந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.